அவ பெத்தவங்களோட முகத்தை கூட பார்க்க முடியல. இப்படி பண்ணிட்டீங்களேடா படுபாவீங்களா? படு பாவீங்களா? அவளை வளர்க்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? அவங்கள துடிக்க துடிக்க கொன்னுட்டீங்களேடா. அவங்கள மட்டுமா கொன்னீங்க, சொந்த மருமகளையே அடிச்சு கொல்ல பாத்திருக்கீங்களே. உங்களை அந்த ஆத்தா சும்மா விடுவாளா? விட மாட்டா. நீங்க செஞ்ச பாவத்துக்கு ஆத்தா தண்டனை கொடுப்பாடா, தண்டனை கொடுப்பா.
துர்கா,
துர்கா, துர்கா,
இன்னும் என்ன மேடம் பார்த்துட்டு இருக்கீங்க? இவங்களெல்லாம் வெளியில விட்டு வச்சா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எத்தனை கொலை வேணா பண்ணுவாங்க. அதுலயும் இவன் இருக்கானே, கட்டின பொண்டாட்டியவே கொல்ல பாத்திருக்கான். அரெஸ்ட் பண்ணுங்க மேடம்.
கான்ஸ்டபிள்.
மேடம், என்ன விட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அப்பா, அம்மா,
அக்கா, என்ன ஆச்சுக்கா? என்ன ஆச்சுக்கா?
கனவா? ஒண்ணும் இல்ல. ஐயோ, கெட்ட கனவெல்லாம் வருதே.
ஏய் கவி, அகிலா, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க?
அக்கா, முதல்ல தண்ணி குடிங்க.
ஷோ,
ம். அப்படி என்னக்கா கனவு கண்டீங்க?
என்ன ஆச்சு? ஏன் அப்படி கத்துன?
அது தடையம்மா, நந்தினி உங்க வாட்சை எடுத்த மாதிரியும், நந்தினி சொல்லி அசோக் சந்தேகப்பட்டு உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்கிற மாதிரியும் கனவு வந்துச்சுங்க.
ஐயோ,
சத்யாவுக்கு நினைவு திரும்பி நந்தினி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றா.
ஐயோ,
நந்தினி நம்ம அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அது இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க எல்லாருமே வேடிக்கை பாக்குறாங்க. அப்பதான் கனவுல இருந்து முழிச்சிட்டேன். என்னங்க, எனக்கு என்னமோ நந்தினி இங்க வந்தானா நம்ம அத்தனை பேரோட கதையும் முடிச்சு விட்டுருவான்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணி அவளை வரவிடாம பண்ணுங்க.
அண்ணி, அண்ணா அவரால முடிஞ்ச அத்தனையும் பண்ணிட்டாரு. இப்படி அவரோட வாட்ச் மாட்டும்னு யாருக்கு தெரியும்? இனி அவரால மட்டும் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
நாமெல்லாம் ஜெயிலுக்கு போறதை தவிர வேற வழியே இல்லையா? பெரியவரே, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க.
ஐயோ கடவுளே, இப்பவே எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கே. என்னால ஒரு நாள் ஜெயில இருக்க முடியுமா? நினைச்சா இப்பவே தலை சுத்துது.
எங்க சத்யா மேடம் கண் முழிச்சிட்டாங்க, நீங்க போய் பார்க்கலாம்.
ஆ ஆ சரிங்க.
ம்
ஓ
என்னடா இது?
மேடம், சத்யா மேடம் கண் முழிச்சிட்டாங்க,
ஒன்னும் ஆகாதுமா.
ஐயோ,
நீங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ, என்னங்க, கனவுலயும் இதே மாதிரி தான் ஒரு நர்ஸ் வந்து சொன்னா.
என்னக்கா?
எனக்கு பயமா இருக்குங்க, ஏதாவது பண்ணுங்க.
ஏய் சுமாரு. ஒரு பக்கம் தடயம் கிடைச்சிருச்சுன்னு நந்தினி போயிருக்கா, இன்னொரு பக்கம் சத்யா கண் முழிச்சிட்டா. தடயத்தோடு சேர்ந்து சத்யா வாக்குமூலம் கொடுத்துட்டா நம்ம அத்தனை பேர் கதையும் முடிஞ்சிடும். நம்ம நிலைமை சக்கர வியூகத்துல மாட்டின மாதிரி ஆயிருச்சு.
ஐயோ,
நாம இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போறோன்னே தெரியல. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
டாக்டர்,
ம்
கண்ணு முழிச்சிட்டான்னு சொன்னீங்க.
ம்
சத்யா இன்னும் மயக்கத்திலே இருக்கா?
கான்சியஸ் வந்துடுச்சு அவங்களுக்கு. பட் நீங்க பேசுனா அவங்க கண் முழிப்பாங்க.
டாக்டர், சத்யாக்கா கிட்ட நான் பேசலாமா?
யா, பேசுங்க.
சத்யாக்கா,
கூப்பிடு கூப்பிடு.
சத்யாக்கா, சத்யாக்கா.
சத்யா,
இதுக்கு மேலையும் உன்னை விட்டு வச்சா நாங்க மாட்டிப்போம். செத்து தொலை.
அண்ணி, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க நல்லா தான் இருக்கீங்க. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நீங்க பயப்படாம தைரியமா இருங்க.
ம்.
உங்களுக்கு வந்த எல்லா ஆபத்தையும் துர்கா பார்த்து சமாளிச்சிட்டா.
அசோக்,
அண்ணி,
ஆ
சின்னையா, சத்யாக்கா ஏதோ சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணி, அண்ணி, டாக்டர், அண்ணிக்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்கணும். அவங்க ஒன்று ரெண்டு வார்த்தையில பதில் சொன்னா போதும். கேட்கலாமா?
Yeah, please try.
ஆ அண்ணி, நீங்க நந்தினி மரத்தை பார்க்க போனப்பதான் யாரோ உங்க காரை ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமும் சிலர் வந்து உங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் அண்ணி? அவங்க பேர் சொன்னா கூட போதும்.
எங்க ஒருத்தரையும் காணோம். ஹலோ அசோக், ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கேன். இங்க யாரையுமே காணோம். சத்யாவை வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களா என்ன?
சாரி மேடம், உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும். சத்யா அண்ணியை கண் முழிச்சிட்டாங்க. நான் தான் டாக்டர்கிட்ட கேட்டு அண்ணியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? சத்யா கண் முழிச்சிட்டாங்களா? அப்ப அவங்கள அட்டாக் பண்ணது யாருன்னு கேட்டீங்களா?
கேட்டோம் மேடம். ஆனா அண்ணி, நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. ஆனா உங்களை கொல்ல பார்த்தவங்க தப்பிச்சிடக்கூடாது. அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்களை அட்டாக் பண்ணவங்க யாரு? அவங்க பேர் மட்டும் சொல்லுங்க அண்ணி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அண்ணி, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு?
அண்ணி, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? சொல்லுங்க அண்ணி.
டேய் அசோக், இருடா. சத்யம்மா, உன்னை யாரும்மா கொல்ல பார்த்தது? என்கிட்ட சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா அழாதீங்கக்கா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. உங்களை சுத்தி நாங்க எல்லாரும் இருக்கோம். உங்ககிட்ட யாரும் நெருங்க முடியாது. தைரியமா இருங்கக்கா.
அண்ணி, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? இல்ல உங்களால பேச முடியலையா?
அசோக், சின்னையா, நாம இப்ப சொல்றது அக்காக்கு புரியுது. பதில் சொல்ல துடிக்கிறாங்க. ஆனா அவங்களால பேச முடியலன்னு நினைக்கிறேன்.
சத்யாமா, எத்தனையோ உசுரை காப்பாத்தின மகராசி நீ. உன்னோட உசுர எடுக்க யாருக்குமா மனசு வந்துச்சு? மனசாட்சியே இல்லாத அந்த கொலகார பாவிங்க யாருன்னு சொல்லுமா? அவனுங்களை நான் உயிரோட விட மாட்டேன்.
வீட்ல இருக்கிறவங்க யாருக்காவது ஒரு சின்ன தலைவலினா கூட ஓடி ஓடி வந்து மாத்திரை குடுப்பியே. உன்னை இந்த கோலத்துல பாக்க எனக்கு மனசு வரல. நீ யாருன்னு சொல்லுமா.
அக்கா, அந்த கொலகார பாவிங்கள நாங்க சும்மா விட போறதில்ல. யாருன்னு மட்டும் சொல்லுங்கக்கா, அவங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
என்ன டாக்டர், அண்ணியால ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
ம்,
அவங்க கிட்ட எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லையே.
ஒரு நிமிஷம். நர்ஸ்.
Yes doctor.
Operation ஆனதுக்கு அப்புறம் ஸ்கேன் எடுக்க சொன்னேன். ரிப்போர்ட் வந்துடுச்சான்னு போய் உடனே பாருங்க.
Okay doctor.
ம்,
டாக்டர் இந்தாங்க.
யா, thank you.
Doctor, என்னாச்சு டாக்டர்?
இந்தாங்க, இதை புடிங்க. ஆப்ரேஷன் தொடர்ச்சியா நடக்கணும்னு சொல்லியிருந்தோம். நடுவுல பவர் கட் ஆனது. அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனையில ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருந்தாலும் ஸ்கேன் ரிப்போர்ட்ல இவங்க பிரெயினுக்கு போற நரம்புல ஒரு சின்ன பாதிப்பு இருக்கிறது தெரியுது. அதனால நீங்க சொல்றத கேட்டு ரெஸ்பான்ஸ் பண்றதுங்கிறது it will take some time.
ஐயோ
அப்படின்னா அண்ணி பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ஃபர்தர் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா?
தேவையில்ல, மெடிசன்லயே க்யூர் பண்ணிடலாம்.
கியூராக எத்தனை நாள் ஆகும்?
Yeah, it will take one month time.
One மந்தா?
சத்யாவால பேச முடியலனாலும் அவ உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க.
ம்
எனக்கு அது போதும் டாக்டர், ரொம்ப நன்றி.
ம் it's okay.
பேச்சு வர்றப்ப வரட்டும், ஒரு மாசம் இல்ல ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல.
இல்ல, கொலைகாரங்க தப்பிச்சிடக்கூடாது டாக்டர். அண்ணிய பேச வைக்கிறதுக்கு வேற எதுவும் வழி இல்லையா?
பேச வைக்கணும்னு நம்ம ஹெவி மெடிசன்ஸ் கொடுத்தா சைடு எஃபெக்ட் வந்து அவங்க ஹெல்த்தை இன்னும் பாதிச்சிடும்.
ஆ
இப்போதைக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம கம்ப்ளீட்டா அவங்கள ரெஸ்ட் எடுக்க விட்டீங்கன்னா that will be fine for her.
டே அசோக், எனக்கு என்னமோ டாக்டர் சொல்றதுதான் சரின்னு படுது. குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறத விட சத்யா கம்ப்ளீட்டா கியூர் ஆகணும்டா. எனக்கு அதான்டா முக்கியம். ப்ளீஸ்டா.
இப்போதைக்கு நீ எதுவும் சொல்ல வேண்டாமா? ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம அமைதியா ரெஸ்ட் எடு.
ஆ.
டாக்டர், எங்க மருமக உயிரோட வந்தது எங்களுக்கு பெரிய விஷயம். எங்க மூத்த மருமக அவளை காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க. இவளால என்னைக்கு பேச முடியுமோ அன்னைக்கு இவளை கொல்ல பார்த்தவங்கள பத்தி சொல்லட்டும். அதுக்கப்புறம் அந்த பாவிங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவங்கள நான் விட்டு வைக்க மாட்டேன், விட்டு வைக்க மாட்டேன். பழி தீர்ப்பேன். ம், என் மருமகளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவன நான் பழி தீர்ப்பேன். ம், பழி தீர்ப்பேன்.
டாக்டர், அன்னைக்கு இப்பதான் ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு.
ம் ம்
இதை நான் கேட்கக்கூடாதுதான், ஆனாலும் கேட்டுதான் ஆகணும்.
ம்
அண்ணியை டிஸ்சார்ஜ் பண்ணி நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
இல்ல அசோக், இன்னும் கொஞ்ச நாளைக்கு சத்யா எங்களோட அப்சர்வேஷன்ல தான் கண்டிப்பா இருக்கணும்.
இல்லை டாக்டர், இதுக்கு மேலே அண்ணி இங்கே இருக்கிறது எனக்கு சேஃபாக படலை. அதனால நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறோம். இன்ஃபேக்ட் ஏதாவது எமர்ஜென்சினா நீங்களே வீட்டுக்கு வந்து செக் பண்ணலாம். தேவைப்பட்டால் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு வரோம்.
ம்
டாக்டர் என்ன யோசிக்கிறீங்க? எங்களுக்கு அண்ணியோட பாதுகாப்பு முக்கியம், அவ்வளோதான்.
ம் okay, I can understand that. அப்ப நான் ஒன்று பண்றேன், ஹோம் நர்ஸ் வேணா ஏற்பாடு பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஆ
டாக்டர், ஹோம் நர்ஸ் எல்லாம் வேண்டாம். நானே சத்யாக்காவை நல்லா பாத்துக்கிறேன். நீங்க ஊசி போட்டு மருந்து மாத்திரை கொடுக்கறதா இருந்தா நர்ஸ தினமும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க.
ஓகே
ஆமா டாக்டர், மற்ற யாரைய விடவும் துர்கா அண்ணியை ரொம்ப நல்லா பார்த்துக்குவா. நாங்க பார்த்துக்கிறோம், ப்ளீஸ்.
ஓகே, அவங்கள கூட்டிட்டு போங்க. உங்களால முடியும்னா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay doctor, thanks doctor.
ம் Okay doctor.
Yeah, okay then, take care of her.
நன்றி.
Okay, yeah.
Yeah, thank you doctor.
Thanks doctor.
அப்படின்னா இப்போதைக்கு சத்யா கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்க முடியாதா?
முடியாது மேடம், டாக்டர் மெடிசின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்டு ஒன் மந்த் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் அண்ணியால் பேச முடியும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி மேடம், நீங்கள் ஏதோ தடயம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு போனீங்களே, அந்த தடயம் என்னன்னு சொல்ல முடியுமா?
சம்பவ இடத்துல ஒரு வாட்ச் கிடைச்சது. அது ஒரு முக்கியமான தடயம்னு நினைச்சேன். பட் அதனால நோ யூஸ்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அந்த வாட்ச் சேறு சகதியுமா இருந்ததால அதுல குற்றவாளியோட கைரேகை எதுவும் பதிவே ஆகல. சோ அந்த வாட்சை வச்சு குற்றவாளின்னு ஒருத்தரை ப்ரூவ் பண்ணவே முடியாது. Bad luck Ashok.
வரி பண்ணாதீங்க மேடம். பட் சத்யா அண்ணி அப்படி பண்ணவங்கள நாம சும்மா விடக்கூடாது. குற்றவாளி யாரா இருந்தாலும் சரி, ஒரு லாயரா அவங்களுக்கு நான் கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
தடயம் ஸ்ட்ராங்கா கிடைக்கலனாலும் உங்க அன்னிக்கு தெரிஞ்ச ரகசியம் என்ன, அந்த கொலைகாரங்க எதுக்காக அவங்கள கொல்ல பார்த்தாங்க, இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும். சத்யாவோட வாக்குமூலத்தை நான் பெருசா நம்பிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு.
ஆனா என்ன பண்றது மேடம், இந்த நேரத்துல அண்ணியை தொந்தரவு பண்ணவும் முடியாதுல்ல. அதான்
ஆ சின்னையா, நான் பேசுறேன்.
மேடம், துர்கா ஏதோ உங்ககிட்ட பேசணுமா? நான் போனை கொடுக்குறேன்.
கொடுங்க.
சரிங்க மேடம்.
ஹலோ,
சொல்லு துர்கா,
சத்யாக்காவை கஷ்டப்படுத்தாம அவங்க மனசுல இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நானே ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன். நீங்க வீட்டுக்கு வாங்க.
என்ன ஏற்பாடு?
நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிட போகுது. வரீங்களா மேடம்?
ம் சரி, நான் வரேன்.
ம்.
அம்மா, நீ என்ன ஏற்பாடு பண்ண போற?
என்ன ஏற்பாடுன்னு நந்தினி மேடம் வரும்போது நீங்களும் தான் தெரிஞ்சுக்க போறீங்க.
ம் சரி.
அண்ணா கேளுங்க.
அசோக், ஆ, ஃபோன்ல பேசுனது டிஎஸ்பி நந்தினி தானே? ஆ, எவிடன்ஸ்னு ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்னது அது?
ஆமா பெரியப்பா, அண்ணி அட்டாக் பண்ண இடத்துல ஒரு வாட்ச் கிடைச்சிருக்கான்.
அந்த வாட்ச் எங்க?
வாட்ச் நேத்துல இருந்து ஓடலமா, சர்வீஸ் கொடுத்துருக்கேன்.